காரிமங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பனை தொழிலாளர்களை தரத்தரவென இழுத்து சென்ற போலீசார். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த ஏ சப்பானிப்பட்டியில் கடந்த நான்காம் தேதி பனை தொழிலாளர்கள் கள் பொங்கல் திருவிழா நடத்தினர். அப்போது பனைமரம் ஏறி இறங்கி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கள் அருந்தி கள் ஒரு இயற்கை மருந்து, இயற்கை உணவு, இதனால் உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கள் திருவிழா நடத்தியது தொடர்பாக சுரேஷ், சரவணன், சாமிநாதன், மாது உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இதனை கண்டித்த இருநூறுக்கும் மேற்பட்ட பணி தொழிலாளர்கள் காரிமங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு விடுதலை செய், விடுதலை செய், போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே, கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை என்று கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை எஸ் ஐ மதியழகன் தரத்தரவென்று இழுத்து சென்றதால் ஆத்திரமடைந்த தொழிலாளர்கள் காவல் நிலையம் முன்பு போலீசாருக்கு எதிராக கோஷமிட்டு வரும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம் வணக்கம். என் பெயர் சத்யா மாரியப்பன். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் திப்பம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பணியர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் கல் இறக்கி குடிக்கிறோம். வீட்டில் இருந்து பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே குடிக்கிறோம். உடம்புக்கு நல்லது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் தாய்ப்பாலுக்கு நிகரான லோரிக் ஆசிட் இருக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த காவல்துறை வந்து தொடர்ந்து இது குற்றப்பொருளாக அறிவித்து பணியறிங்களை கூட்டின்னு வந்து ரொம்பவும் தொந்தரவு பண்ணுறாங்க. இன்னொன்று, குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து குடிக்கிறது ச ஆதாரபூர்வமாக எல்லா சத்துக்கள் என்னென்ன இருக்குன்றது எல்லாம் இருக்குது. இன்னொன்று, நாங்கள் பணியறிங்க குடும்பங்க வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு விழாவாக முன்னெடுத்தோம். அந்த விழாவில் எல்லாரும் ப இரநூறுக்கும் மேற்பட்ட பணியறிகள் அவங்க குடும்பத்தோடு கலந்துக்கினாங்க. எல்லாரும் கல் குடித்தோம். ஒரு சிறப்பாக விழா நடந்தது. அதே ஒரு குற்றமாக இது இது பண்ணிட்டு பணியறிங்களை வந்து தொடர்ந்து இந்த காவல் காரிமங்கலம் காவல்துறையின் வந்து பிடிச்சிட்டு வந்து சும்மா வழக்கு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற எல்லா பணியறிங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்க அளவில் மன மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இது தமிழ்நாடு அரசு கேட்கணும். எங்களுக்கு ஒரு உரிமையை வந்து மீட்டெடுக்கும் வகையில் நாங்கள் இதுன்றோம். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை என்று நாங்கள் இதுன்றோம். அறவழி போராட்டத்துக்கு இது இல்லை, அறவழி போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
வழி விடுங்கப்பா முதல்ல.
எங்களுக்கு வந்து எங்களோட உரிமையை மீட்டெடுக்க இந்த தமிழ்நாடு அரசு உதவணும்னு என்றோம்.
சொன்னா இல்லையா? பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. கொஞ்சம் ஓரமா பண்ணலாம்ல, அடைச்சி தான் பண்ணுவீங்களா?